இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் தீபாவளி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறீங்க. என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஹே மக்களே, welcome back to my channel. நம்ம மதுரையில் இருக்கிற வரமகாலட்சுமிக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, Mattuthavani யில் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வரமகாலட்சுமி ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இதுக்கு இன்னும் நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்ரீ ஜானகிராமுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. வரமகாலட்சுமிக்கு 64 பிரான்ச்சஸ் இருக்குது. நம்ம மதுரைக்கு பெருமை சேர்க்குற விதமாக இப்போ அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஸோ இந்த ஷாப்பை நம்ம தீபாவளி டைமில் விசிட் பண்ணலனா எப்படி? அதனால தான் நானும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த ஷாப்பை விசிட் பண்ணலான்ட்டு வந்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வருஷ வருஷத்துக்கு எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எனக்கு சூப்பராக ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் அந்த பர்ச்சேஸையும் முடிச்சிடலான்ட்டு நாங்கள் பிளான் பண்ணி தான் வந்தோம். என்ட்ரியிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான அம்மன் சிலை வச்சுருக்காங்க, சாய்பாபா சிலை வச்சுருக்காங்க. அண்ட் புள்ள நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பச்சைக்கற்பூர வாசமும் அந்த கோயில் மணி சத்தமும் உங்களை ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளேயே கூட்டிகிட்டு வந்த மாதிரியான ஒரு அழகான ஃபீலை கொடுக்குங்க. அந்த அம்பாளுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கோட்டடில் கோல்டு ஜுவல்லரி மாதிரியே உங்களுக்கு இமிடேஷன் ஜுவல்லரிஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அங்கே இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லா டைப் ஆஃப் காட்டன் சாரீஸுமே அங்கே அவைலபிளாக இருந்தது. ஸோ அந்த செக்ஷன் ஃபுல்லாகவே நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கே போகும்போது அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப சாஃப்டாக பேம்பர் பண்ணாங்கங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணும், இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ சஜஷன்ஸ் வந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டு சாம்ராஜ்யம் தாங்க. நீங்கள் கல்யாண பொண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக ஏதோ ஒரு ஃபெஸ்டிவ் அக்கேஷன்ஸ்க்கு எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தாராளமாக பட்டு செக்ஷனை விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா ரேஞ்சஸ்லேயுமே வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் 1600லேருந்து லேக்ஸ் கணக்கு வரைக்குமே நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நாங்கள் ஃபஸ்ட்டு செக்ஷனாக எங்கே போயிருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ்க்கு எடுக்க வேண்டிய பட்டுப்பாவாடை செக்ஷனுக்கு தான் போயிருந்தோம். பட்டுப்பாவாடை செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களே மீட்ரு கணக்கில் வச்சுருக்காங்க. And starting from 3000 to 6000 something. And அதுக்கு மேலேயும் இருக்குது. பட் நாங்கள் பார்த்த ரேஞ்சு இந்த ரேஞ்சில் தான் பார்த்தோம். பட் ஆனால் எங்களுக்கு இதை விட சாரியில் பட்டுப்பாவாடை தச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷனும் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் எதிர்பார்த்துருந்தது அந்த மாதிரி பட்ஜெட், அதனால அவங்க எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அண்ட் ஒவ்வொரு பட்டுப்பாவாடை சட்டையுமே குழந்தைங்களுக்கு வச்சு பார்த்தோங்க. அது மட்டும் இல்லாமல் சாரீஸும் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கு, ஏன்னா அப்கமிங் அவளுக்கு மேரேஜ் இருக்குது, ஸோ அவளுக்காகவும் ஒரு சாரீ பார்த்துருவோம். அண்ட் சைமல்டேனியஸ்லி குழந்தைங்களுக்கும் பட்டுப்பாவாடை சட்டையும் எடுத்துருவோம்னு சொல்லி பார்த்தோங்க. இது ஒரு அழகான pure red colour bridal collection saree மாதிரிங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது க்ரீன் பார்டரோட. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய சாரீஸ் நாங்கள் பார்த்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2000 ரேஞ்ச் டு 25 ரேஞ்ச் தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அண்ட் இதில் வந்து நமக்கு நிறைய மீட்டர் வரனால குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதில் நம்ம தச்சுக்கலான்றதையும் சஜஷனாக சொன்னனால ஒவ்வொரு கலரையுமே நாங்கள் வச்சு பார்த்தோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது இந்த பிங்க் அண்ட் ப்ளூ தான் பார்த்தோம் குழந்தைங்களுக்குன்ட்டு. அண்ட் எங்கள் மாமியார் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு கான்ட்ராஸ்ட் கலராக இருக்கணும், டார்க் கலராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்த மாதிரி பார்த்துட்டு வந்தோங்க. அண்ட் அவரும் எங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் தேடி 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 ஒவ்வொரு ரேக்காக போய் எடுத்துகிட்டு வந்தாருங்க. அதில் வந்து ஒரு சில பேட்டர்ன் வந்து ரொம்பவே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. அண்ட் நீங்கள் வந்து ஒரு பிரைடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஷாப்பை ஃபுல் ரிவ்யூ பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக வந்தப்போ தான் இவங்க குஞ்சம் கட்டிகிட்டு இருந்தாங்க. எந்த சாரீஸ் நீங்கள் அவங்கக்கிட்ட எடுத்தாலுமே அவங்க வந்து அழகாக குஞ்சம் கட்டி கொடுக்குறாங்கங்க. ஸோ அந்த ஒர்க் ப்ராசஸ் தான் அங்கே போயிட்டுருக்கு. அண்ட் இந்த சாரீ தான் என் குட்டீஸ்க்கு அழகாக ஒரு பட்டுப்பாவாடை சட்டையாக அமையணும்னு அந்த நாளில் இருந்திருக்கும் போல். ஸோ இதை தான் நாங்கள் ஃபைனல் பண்ணோம். ஒரு ஸ்கை ப்ளூவும் இல்லாமல் ஒரு மயில் கழுத்து கலரும் இல்லாமல் ஒரு பிங்கோட கான்ட்ராஸ்டராக நாங்கள் எடுத்திருந்தோம். இதோட ரேட் வந்து 2000 தான் வந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. சரி, நம்ம ஒரு பிட்டில் எடுக்கிறத விட ஒரு சாரியை எடுத்து தைச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தைச்சிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அண்ட் என்னோட ஃப்ரெண்டுக்கு எடுத்த சாரீ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டில் க்ரீன் பார்டர் வித் கோல்டோட மிக்ஸ்டாக இருக்கிறதுங்க. என்னுடைய கோ சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரும்பச்சை கலர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கரும்பச்சை கலரில் அவங்க எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அரௌண்ட் ஒரு 15 to 20 sarees contrast கலர்ஸில் காட்டிக்கிட்டே இருந்தாங்கங்க. அண்ட் அவங்க ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா கரும்பச்சையிலேருந்து ஆரஞ்சு கலர் மாதிரி, அது ஆரஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு பீச் கலர் மாதிரி இதில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. ஸோ கீழ் ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா லெஹெங்காலேருந்து சுடிதார்லேருந்து பட்டு வேஷ்டிலேருந்து எல்லாமே இருக்குது. இன்க்ளூடிங் காட்டன் சாரீஸ் முதற்கொண்டு இருந்ததுங்க. இந்த கீழ் ரேக்கில் தான் வந்து நாங்கள் ஃபுல்லாக பார்த்தோம். கீழே ஃப்ளோருக்கு வந்து தான். ஸோ அவங்களுக்கு பார்த்து முடிச்சுட்டு இப்போ எங்கள் மாமியாருக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டோங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்டன் பிரியருங்க. அவங்க காட்டனில் எல்லா காட்டன் வெரைட்டியுமே அவங்க வச்சுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் காட்டன் சாரீஸில் வெரைட்டிஸ் வந்தாலும் அவங்க வாங்குவாங்க. அந்த அளவுக்கு காட்டன் சாரீஸ் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இங்கே வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் காட்டன் கலெக்ஷன்ஸே இருந்ததுங்க. இவங்க கிட்டக்க பார்த்தீங்க அப்படின்னா மல்மல் காட்டன்லேருந்து, செட்டிநாடு காட்டன்லேருந்து, வாழைநாறு காட்டன்லேருந்து இப்படி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்டக்க இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் தாராளமாகவே. இவங்க கிட்டக்க எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ். இவங்க வந்து எத்தனை தடவை கேட்டாலுமே அத்தனை வைட் ரேஞ்சஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸையும் எடுத்து எடுத்து போட்டது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோட மாமியார் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காட்டன் பீரியட்ன்றனால எல்லா வெரைட்டிஸும் கேட்க ஆரம்பித்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு காட்டன் சாரீ எடுத்தாங்க. அதுதாங்க இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ரேஞ்ச் வந்து 749 சம்திங். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 600லேருந்து 1300க்குள்ளே எவ்வளோ ரேஞ்சஸில் நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியுமோ அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இந்த காட்டன் சாரீஸில் பார்க்க முடியும். அண்ட் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பட்ஜெட்டும் கூட, இந்த பட்ஜெட்டில் தான் அவங்க பார்த்தாங்க. அண்ட் அதில் நிறைய வெரைட்டிஸ் அவங்க பார்த்துட்டே இருந்ததில் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் ஃபைனலைஸ் பண்ணாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வரமகாலட்சுமிக்கு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பேட்டர்ன் பிடிக்குமோ அந்த பேட்டர்னில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்ததோ அதே மாதிரி உங்களுக்கும் இந்த கடையை விசிட் பண்ணி பார்க்கும்போது நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க.
இப்போ காட்டுற இந்த சாரீலாம் ஒரு 1300 தான் இருந்தது. இங்கே எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கனால ஒவ்வொரு ரேக்லேயும் எங்கள் மாமியார் வந்து காட்டன் சாரீஸ்லேயே டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு பார்த்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி வந்து சாரீ பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ சுடிதார் வந்து ஒரு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சுடிதார்லாம் பார்த்தீங்கன்னா 600லேருந்து ஒரு 10K வரைக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் 3K வரையும் பார்த்தோம். எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு அழகான சுடிதார் எடுத்துகிட்டு அப்புறம் குட்டியாக எங்கள் குட்டீஸோட ஒரு சின்ன நாட்டினஸும் பண்ணிவிட்டு என் குட்டீஸ்க்கும் சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சு பார்த்தேன். அண்ட் அகைன் திருப்பி பொண்ணுங்களுக்கு சாரீனா ரொம்ப பிடிக்கும்ல, ஸோ அதே மாதிரி நானும் ஒரு சாரீ ரேக் போய் பார்க்கும்போது இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு வச்சு பார்த்தேன். அண்ட் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அழகாக பெருமாள் உட்காந்துருந்தாரு. ஸோ ஃபைனலாக டீடைலிங்காக இங்கே இருக்க ஜுவல் செட்லாம் பார்த்துட்டு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். உங்களுக்கும் இது மாதிரி சூப்பர் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Kathaipoma with Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த டே எங்களுக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Until then, bye.